திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டம் சேவூர் அருகே ஆதாரம் பாளையத்தில் கல்வெட்டுடன் கூடிய கல்தொட்டி கண்டறியப்பட்டுள்ளது. கொங்கு மண்டலமானது கால்நடை மேய்த்தல் தொழிலை முக்கியமான தொழிலாக கொண்டது. சாலைகளில் செல்லும் மாட்டு வண்டிகள், சுமை சுமந்து செல்லும் கழுதைகள், தலைமூட்டையுடன் செல்லும் பாதசாரிகள் போன்ற பயணிகள் இளைப்பாற பெரிய நிழல்தரும் மரங்களும் சாலையோர கிணறுகளும் சுமைதாங்கி கற்களும் கொங்கு மண்டல கிராமங்களில் காணப்படும். பட்டி போட்டு மேய்க்கும் குறும்பையாடுகள், காடுகளில் மேய்க்கும் வெள்ளாடுகள், கால்நடைகள் ஆகியனவும் உண்டு. இவ்வாறு பல வகையான கால்நடை இனங்களுக்கும் தாகம் தணிக்க கிராம சாலையோர பொதுக்கிணறுகளின் அருகில் நம் முன்னோர்கள் கல்தொட்டி அமைத்து கால்நடைகளின் தாகம் தீர்க்க ஜீவகாருண்ய சேவை புரிந்துள்ளனர். சேந்து கிணற்றில் நீரை சால் அல்லது குடங்களில் மொண்டு கல்தொட்டி நிரப்பப்பட்டு கால்நடைகளுக்கு பருக வழங்கப்படும். இத்தகைய கல்வெட்டுடன் கூடிய கல்தொட்டியே சேவூர் அருகே ஆதாரம்பாளையத்தில் வரலாற்று ஆய்வாளர் முடியரசு, சிவக்குமார், பிரவீன்குமார் ஆகியோரால் கண்டறியப்பட்டுள்ளது. இக்கல்வெட்டு குறித்து வரலாற்று ஆய்வாளர் முடியரசு கூறியதாவது: ஆதாரம்பாளையம் பிள்ளையார் கோவில் முன்புறம் இக்கல்தொட்டி அமைந்துள்ளது. கல்தொட்டியின் பக்கவாட்டில் உள்ள கல்வெட்டில் கலியுக சகாப்தம் என ஆரம்பிக்கின்றது. கலியுக சகாப்தம் நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி இரண்டு என்பது கிபி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஓரு ஆண்டை குறிப்பதாகும். கல்வெட்டின் எழுத்தமைதி மற்றும் ஆண்டு குறிப்பிட்ட முறை கொண்டும் இக்கல்தொட்டியானது கிட்டத்தட்ட இருநூற்றி எழுபது ஆண்டுகள் பழமையானது என கொள்ளலாம். கல்வெட்டு வாசகமாவது: கலியுக சகாப்த நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு பங்குனி மாதம் பச்சாக்கவுண்டன் மகள் ஆண்டியம்மாள் நல்கும் சால் அன்னமார் சாமி அருள் என எழுதப்பட்டுள்ளது. கலியுக சகாப்தம் பங்குனி மாதம், அதாவது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு இத்தொட்டி அமைக்கப்பட்டுள்ளது. இதை அமைத்தவர் பச்சாக்கவுண்டன் மகள் ஆண்டியம்மாள் என அறிய முடிகின்றது. சால் என்பது இங்கு கல்தொட்டியை குறிக்கின்றது. ஆண்டியம்மாள் என்ற பெயர் அருகே உள்ள கல்வெட்டு வரி சிதைவுற்றுள்ளதால் கல்தொட்டியை நிறுவிய இன்னமும் ஓரிரு நபர்களின் பெயர் விடுபட்டிருக்க வாய்ப்பு உண்டு. கல்வெட்டின் இறுதியாக அன்னமார் சாமியருள் என முடிகின்றது. இக்கல்தொட்டியானது தோராயமாக ஏழு அடி நீளமும் இரண்டு அடி அகலமும் ஒன்று இரண்டு அடி உயரமும் கொண்டது. இது ஒரு டன் எடைக்கும் அதிகமாக உள்ளது. கல்லின் ஏழடியுள்ள பக்கவாட்டில் பிற்கால தமிழ் எழுத்தமைது கொண்ட எழுத்துக்களில் கல்வெட்டு பொறிக்கப்பட்டுள்ளது. சில இடங்களில் எழுத்துக்கள் சிதைவுற்று காணப்படுகின்றது. இக்கல்வெட்டு மற்றும் கல்தொட்டி குறித்து தொல்லியல் வரலாற்றறிஞர்கள் பூங்குன்றன் அவர்களிடம் கருத்து கேட்ட பொழுது, நாயக்கர்கள் ஆட்சிக்கு பிறகு கல்தொட்டிகள் அமைக்கும் பழக்கம் வந்திருக்க வேண்டும். கொங்கு மண்டலத்தில் இந்த கல்தொட்டிகள் கல்லுப்பண்ணைகள் என்று அழைக்கப்பட்டன என்றார். கல்வெட்டில் உள்ள கலியுக சகாப்தம் இதன் பழமையை உணர்த்துவதாக கூறுகின்றார். வீரக்கல், சதிக்கல், அரிக்கண்டம், நவக்கண்டம் போன்ற வீரம் செறிந்த நிகழ்வுகளை கடந்து சுமைதாங்கிக்கல், அன்னதானம், கால்நடைகளுக்கு தாகம் தீர்க்கும் கல் தொட்டி, ஊர் பொதுக்கிணறு போன்ற மனிதநேயமிக்க செயல்களை பிற்கால கொங்கு வரலாற்றில் அறிய முடிகிறது என்று வரலாற்று ஆய்வாளர் முடியரசு தெரிவித்துள்ளார்.